எது முடியாது முடியாதுன்னு நினைக்கிற காரியத்தை அவர் செஞ்சு காமிக்கிறவர் பிரதமர். மற்றவங்க எல்லாம் பயப்படுவாங்க, தமிழ்நாட்டில் யார் ஓட்டு போடுவாங்க, என்ன ஆகும், டெபாசிட் போயிட்டு அது இதும்பாங்க. அதெல்லாம் கண்டு பயப்பட மாட்டாரு. ஒரு முடிவுக்கு வந்துச்சாருன்னா காலை பின் முன்னாடி வச்சிருவார். பிரதமர்னா என்னன்னா அவர் வந்து கீழே தான் படுத்துக்கிறார், தரையில தான் படுத்துக்கிறார். டெல்லி குளிர்ல தரையில படுத்துக்கிறார்.
இப்போ சார்.
ஆமா, ஏன்னா அந்த அந்த விரத அனுஷ்டானம், இப்ப எப்படி சபரிமலைக்கு போறதுக்கு சில விரதங்கள் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இப்ப அவர் ஒரு வேளை தான் சாப்பிடுறாரு, கீழே தான் படுத்துக்கிறாரு. படுக்க சுகம் எல்லாம் இருக்கக்கூடாது, படுக்க மெத்த அதெல்லாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் டிசிப்ளின்ல தன்னை இது வந்துட்டு போறாரு. இந்த ராமர் கோவில் வந்து இது என்ன, இது பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியா? ஆனா ராகுல் பின்னாடி போக மாட்டேங்கிறாரு. நாகாலாந்து பெரும்பாலும் கிறிஸ்துவர்கள்லாம் இருக்கிற இடம் அது. அந்த இடத்துல போய் ராமர் கோயிலை பத்தி பேசுறாரு. நாங்க கோவிலுக்கு போகல, நான் உத்தரப்பிரதேச இந்த யாத்திரை மூலம், இந்த பாத யாத்திரை உத்தரப்பிரதேஷ் போனாலும் நான் அயோத்தியா போக மாட்டேன். தொடர்ந்து பிரதமரோட அந்த இடத்துல பார்வை இருந்துட்டே இருக்கு. இதை தவிர்த்து அதை விட முக்கியம் நான் என்ன சொல்வேன்னா, அவர் ராமேஸ்வரம் போறது, அதுக்கு பிறகு ஸ்ரீரங்கம் போவது, இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ராமரோட அசோசியேட்டட் இடங்கள் இது.
ம்.
இப்போ 22ஆம் தேதி ராமர் கோயில் திறப்பு விழா முன்பு எங்கெல்லாம் ராமரோட ராமாயணத்தோட சம்பந்தப்பட்ட ஸ்தலங்கள் இருக்கிறதோ, இப்ப மசூதி பத்தி பேசுவதும் அதே அடிப்படை காரணம். கால் வலி சொல்றதுக்கு Edapadi காரணமும் ஒன்றேதான், udhayanithi காரணமும் நம்ம Edapadi காரணமும் ஒன்று. என்னது? சிறுபான்மையார் ஓட்டு நம்ம அட்ராக்ட் செய்யணும். அங்கேருந்து வந்த நியூஸ் தான் அது.
ம்.
அதுக்கு பிறகு என்ன கேள்விப்படுறோம்னா, அவருக்கு மற்ற அட்வைசர்ஸ் எல்லாம் சொல்ல போல, இப்ப சரியா இருக்காது, இது பண்ணீங்கன்னா இது எதிர்கட்சிகளுக்கு ஒரு லாபம் ஆயிடும், குடும்ப அரசியல்னு ஒரு இஷ்யூ ஆயிடும், இப்போதைக்கு வேண்டாம் அது. ஆனா ஒண்ணு, இதுதான் நடக்கும்னு எல்லாருக்கும் தெரியுங்க. dmkல தெரியும், எதிர்கட்சிகளுக்கு தெரியும். இது தெரியாதவர் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க தமிழ்நாட்டுல. ஆனா எப்போ பாத யாத்திரை பண்ணிட்டு இருக்காரு நம்ம ராகுல் காந்தி. ஆனா இவர் என்ன சொல்றாரு, நான் 100 தொகுதியை கவர் பண்ண போறேன், 6000 கிலோமீட்டர் போறேன், நிறைய பஸ்ல போறேன். ஆனா உத்தரப்பிரதேஷ் போகும்போது அயோத்தியா போக மாட்டேன், ஏன்னா அது என் ரூட்ல வரல. ஆனா எல்லாரும் கேட்கறாங்க, 100 தொகுதிகளில் நீங்க போறேன்னு சொல்றீங்க, டச் பண்ண போறீங்க, அந்த 100 தொகுதிகளில் காங்கிரஸ் கேண்டிடேட் எத்தனை இடத்துல நிப்பாட்ட போறாங்கன்னா அது தெரியல யாரும்.
IND TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரத்குமார், வணக்கம்.
வணக்கம் சார். சார், இப்போ பிரதமர் மோடி பார்த்தீங்கன்னா மீண்டும் தமிழகத்துக்கு நாளைக்கு வராரு சார். அதாவது கேலோ இந்தியா விளையாட்டு போட்டி தொடங்கி வைக்கிறதுக்காக வராரு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது டைமா வராரு தமிழ்நாட்டுக்கு. இதோட பின்னணி காரணம் எப்படி சார் பாக்குறீங்க?
எந்த மாதிரி தாக்கத்தை?
இல்லைங்க அவர் கேலோ இந்தியாவுக்கு போறது அது ஒன்றும் நம்ம அது ஒன்றும் பெரிய சொல்ல, ஏன்னா எங்கெல்லாம் கேலோ இந்தியா துவக்க விழா இருக்குதோ பல மாநிலங்கள்ல முன்ன நடந்திருக்கு. முதல் முறையாக தென்னிந்தியாவிலையும் சென்னையில நடைபெற இவர் வர்றாரு.
ம்.
அதுக்கு ஒரு ஃபார்மாலிட்டி மாதிரி அழைப்புகள் நம்ம ஸ்டாலினும் முதல்வர் ஸ்டாலினும் கொடுத்தாரு. பிறகு udhayanithi யும் அங்க டெல்லியில போய் பிரதமரை சந்திச்சு கொடுத்தாரு. ஸோ இதனால கேலோ இந்தியா இது இல்லை. ஆனா தமிழ்நாடை பொறுத்த மட்டும் தென்னிந்தியா பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பிரதமரோட அந்த இடத்துல பார்வை இருந்துட்டே இருக்கு. இதை தவிர்த்து அதை விட முக்கியம் நான் என்ன சொல்வேன்னா, அவர் ராமேஸ்வரம் போறது, அதுக்கு பிறகு ஸ்ரீரங்கம் போவது, இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ராமரோட அசோசியேட்டட் இடங்கள் இது.
ம்.
இப்போ 22ஆம் தேதி ராமர் கோயில் திறப்பு விழா முன்பு எங்கெல்லாம் ராமரோட ராமாயணத்தோட சம்பந்தப்பட்ட ஸ்தலங்கள் இருக்கிறதோ அந்த இடத்துக்கெல்லாம் பிரதமர் போயிட்டு இருக்காரு. இப்ப நாசிக் போயிருந்தாரு, அன்னைக்கு லிபாக்ஷி போயிருந்தாரு ஆந்திரால, அப்படி அப்புறம் இப்போ இதுக்கு கர்நாடகாவும் போவாரு. இப்போ தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் போறது ரொம்ப விசேஷம். ராமேஸ்வரத்துக்கும் ராமருக்கும் உள்ள இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால இதுல வந்து இதுல ரெண்டு, ஒண்ணு தமிழ்நாடுக்கு அவர் அட்டென்ஷன்ல இருந்துட்டே இருக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆல் இண்டியா மெசேஜும் போகுது. சரத்குமார் அதை புரிஞ்சுக்கணும். ராமேஸ்வரம் வரதுல வந்து ராமாயணத்துக்கும் ராமருக்கும் ராமேஸ்வரத்தோட முக்கியத்துவம் அதையும் அவர் மெசேஜ் அனுப்புறாரு. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அவர் இப்ப விரதத்துல ஆரம்பிச்சுட்டாரு. விரதம்னா என்னன்னா அவர் வந்து கீழே தான் படுத்துக்கிறார், தரையில தான் படுத்துக்கிறாரு. டெல்லி குளிர்ல தரையில படுத்துக்கிறார்.
இப்போ சார்?
ஆமா, ஏன்னா அந்த அந்த விரத அனுஷ்டானம் இப்ப எப்படி சபரிமலைக்கு போறதுக்கு சில விரதங்கள் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இப்ப அவர் ஒரு வேளை தான் சாப்பிடுறாரு, கீழே தான் படுத்துக்கிறாரு. படுக்க சுகம் எல்லாம் இருக்கக்கூடாது, படுக்க மெத்த அதெல்லாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் டிசிப்ளின்ல தன்னை இது வந்துட்டு போறாரு. அண்ட் அரசியலை பார்த்தீங்கன்னா இப்ப ராமர் கோயிலை பொறுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அரசியல் பத்தி இல்லை விஷயம். பிரதமர் மோடி பொறுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆன்மீக பயணமா தன்னோட எடுத்துட்டு இருக்காரு. ராமேஸ்வரம் வர்றது முதல்ல ஆன்மீக பயணம், ஸ்ரீரங்கம் போவது ஆன்மீக பயணம். ஆனா அரசியலா என்னங்கிறது ஒரு கேள்வி வரும். இப்ப நீங்க கேட்ட மாதிரி அந்த கேள்வி நான் சொல்வது பெரிய கேள்வி. அது என்னன்னா, லோக்சபால 543 தொகுதிகள்ல குறைஞ்சு 120 தொகுதிகள் இங்கதான் இருக்குது. 130 தொகுதி தென்னிந்தியாவில் இருக்கிறது. அந்த தென்னிந்தியாவில் இருக்கிற 130 தொகுதிகள் நீங்க பார்த்தீங்கன்னா என்னென்ன தொகுதிகள்? இப்ப கேரளால 20, தெலங்கானால 17, ஆந்திர பிரதேஷ்ல 25, கர்நாடகால 28, தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஒன்னா எடுத்தீங்கன்னா 40 இருக்குது.
இப்ப தற்சமயத்துக்கு 2019 தேர்தலுக்கு பிறகு வந்த இது பார்த்தீங்கன்னா, இப்ப BJP கிட்ட இதுல வந்து டோட்டலா இருக்குது எவ்வளவு கேட்டீங்கன்னா, கர்நாடகால 26, BJP அப்புறம் தெலங்கானால 4, 30 தொகுதி இருக்குது இந்த 130ல. அப்ப 100 இடங்கள்ல இல்ல. ஸோ பிரதமருக்கு என்னன்னா தென்னிந்தியாவில் அது தமிழ்நாடா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், இந்த மாநிலங்கள்ல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஆந்திர பிரதேஷா இருக்கட்டும், இதை கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதுல என்னன்னா அவங்க ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. இதுவரை நம்ம கிடைச்சிருக்கிறது 30 தான், இன்னும் 10 சீட் அதிகம் பண்ணிக்கணும். அது தமிழ்நாட்டிலேருந்து பண்ணுவாங்களா, ஆந்திராலேருந்து பண்ணுவாங்களா, இல்ல கேரளத்திலேருந்து பண்ணுவாங்களா? கேரளம் பாருங்க, 2 தரம் போயிட்டு வந்துட்டார். திருச்சூர் ஒரு தரம் போனார், திருப்பி திருச்சூர் போயிருக்காரு. ஸோ திருச்சூர் லோக்சபா தொகுதி மேல அவங்களுக்கு ரொம்ப பார்வை இருக்குது. போன தடவை சுரேஷ் கோபி அந்த ஆக்டர், அவர் போன தடவை ரொம்ப கம்மியான ஓட்டுல தான் தோத்தாரு 2019ல.
ம்.
இந்த தடவை பிரதமர் அவரை திருப்பி அங்க அவரை நிற்க வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. அண்ட் திருச்சூர் தொகுதியோட விசேஷம் என்ன கேட்டீங்கன்னா, அங்க கிறிஸ்தவ ஓட்டுகள்லாம் அதிகம். பல கிறிஸ்தவ தலைவர்கள்லாம் பிரதமரை ரீசெண்டா சந்திச்சாங்க. கேரளால ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேணும், காங்கிரஸோட ஆட்சி பார்த்துட்டோம், மார்க்சிஸ்ட் ஆட்சி 10 வருடமா இருக்குது, அதையும் பார்த்து கொண்டு இருக்கோம். அது 2 செகண்ட் டேர்ம் ஓடிட்டு இருக்கு பினராயி விஜயனுக்கு. ஸோ கேரளத்துல அட்லீஸ்ட் 1-2 சீட்டாக கிடைக்க, ஒரு 4-5 சீட்ல கான்சென்ட்ரேட் பண்றாங்க. அதுல திருச்சூர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப தமிழ்நாட்டுல முன்ன பேச்சு இருந்தது, பிரதமர் ராமநாதபுரத்துல இருந்து நிப்பாரா, இல்ல நம்ம கன்னியாகுமரியில இருந்து நிப்பாரா கேள்வி வந்தது. அதாவது வாரணாசிக்கு தவிர்த்து இப்போதைக்கு அதுல ஒன்றும் முடிவு எடுக்கப்படலை.
ம்.
பட் டெஃபினட்டா சவுத்துலேருந்து ஒரு மெசேஜ் கொடுக்கணும்னு ஆசைப்படுறார் பிரதமர் மோடி.
அப்போ சவுத்துல நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்? பிரதமர் மோடி அவர்கள்.
இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைன்னு அடிச்சு போட்டு யாரும் சொல்ல முடியாதுங்க.
ம். இல்ல ஒரு கருத்துல. ம்.
இல்ல எனக்கு என்ன தோணுதுன்னா, ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுவார்.
ம்.
தென்னிந்தியா பொறுத்து மட்டும், தமிழ்நாடு பொறுத்து மட்டும். ஏன்னா தமிழ் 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 இவ்வளவு, ஏன்னா அவர் திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, தமிழ் மக்களுக்கு, தமிழ் கலாச்சாரத்துக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் பண்பாடுகளுக்கு ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன் அப்படின்னு பல முறையா சொல்லிட்டார். ஸோ டெஃபினட்டா அப்புறம் ஒண்ணுங்க, எது முடியாது முடியாதுன்னு நினைக்கிற காரியத்தை அவர் செஞ்சு காமிக்கிறவர் பிரதமர். மற்றவங்க எல்லாம் பயப்படுவாங்க, தமிழ்நாட்டில் யார் ஓட்டு போடுவாங்க, என்ன ஆகும், டெபாசிட் போயிட்டு அது இதும்பாங்க. அதெல்லாம் கண்டு பயப்பட மாட்டாரு. ஒரு முடிவுக்கு வந்துச்சாருன்னா காலை பின் முன்னாடி வச்சிருவார். அது என்னவா இருக்கும் நமக்கு தெரியாது, இப்போதைக்கு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பிரதமரை ப்ரிடிக்டே பண்ண முடியாது.
சார் இப்போ 2G வழக்கு சம்பந்தமா பார்த்தீங்கன்னா, திரும்ப வந்து விறுவிறுப்பா சென்றிருக்கிறது. Annamalai அவர்களும் பார்த்தீங்கன்னா, அந்த ஆடியோ ஃபைல்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்ல அதாவது அந்த ஆடியோ ஃபைல்ஸ்ல இருந்து என்ன தெரியுது சொல்லுங்க மெயினா? அதாவது சிஸ்டத்தை அவங்க கையில மேனிப்புலேட் பண்ணி வச்சிருந்தாங்கன்னு தெரியுது. இப்போதும் சிஸ்டத்தை மேனிப்புலேட் பண்ணி வச்சிட்டு இருக்காங்கிறதுல ஒரு மாற்று கருத்து கிடையாது. கூடவே என்னன்னா, dmk ஊழல் சம்பந்தம் இருக்குதுங்கிறது தொடர்ந்து இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது கலைஞர் டயத்திலேயே அந்த மாதிரி குற்றச்சாட்டு இருந்தது. இப்ப ஸ்டாலின் ஆட்சியிலேயும் ஒரே ஊழல் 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 எல்லாரும் சொல்றாங்க. இப்ப Annamalai வந்து பாத யாத்திரையில இதை தான் எடுத்து எடுத்து காமிக்கிறாரு. அதனால தான் இந்த ஆடியோ ஃபைல்ஸ் எல்லாம் விடுறாரு. சிபிஐ மேட்டர் வந்து பாருங்க, சிபிஐ அப்பீல்ல போயிருக்காங்க. ஏன்னா ஏ ராசாவை அக்விட் பண்ணினது, மற்ற 2Gல அக்யூஸ் ஆனவங்க எல்லாம் அக்விட் ஆனாங்க. அது செஷன்ஸ் லெவல் ஆனதுக்கு ஹைகோர்ட்ல சேலஞ்ச் பண்ணி வந்திருக்காங்க. அந்த மேட்டர் இப்போ கட்டாயம் சூடு பிடிக்கும். ஏன்னா இப்போ ஹியரிங்க்கு செட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஹியரிங் தொடரும். அதுல திருப்பி எந்த ஆதாரத்தில் அவங்கள வெடிவிச்சாங்களோ அந்த ஆதாரம் சரியில்லைன்னு சொல்லி சிபிஐ ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க மேல ப்ரூஃப் இருக்குது, அங்க இன்வால்வ்மெண்ட் 2G spectrum கொடுத்த விவகாரம் எப்படி குறிப்பிட்ட சில கம்பெனிஸுக்கு கொடுத்து அதுல லாபம் அடைந்தாங்க. அந்த மேட்டர் பார்த்தீங்கன்னா அதுல பல விஷயங்கள் ஒரு திருப்பி கலைஞர் டிவி அது இது எல்லாம் வந்துடும்.
Okay sir. Sir இப்போ அந்த அயோத்தியில நாங்க வந்து கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காங்கிரஸ் வந்து அறிக்கைலாம் விட்டிருந்தாங்களே சார். இது வந்து அவங்க சரியான முடிவு தான் தேர்ந்தெடுத்திருக்காங்களா சார்?
இது கட்சிக்காரங்க சொல்றாங்க சரியான முடிவு இல்லைங்கிறாங்க. காங்கிரஸ் கட்சிக்காரங்களே சொல்றாங்க இது சரியான முடிவு இல்லை, ஒரு தப்பான முடிவு இது.
ம்.
அதனால பாருங்க, இல்ல தேர்தல் வருகிறது இல்லைங்க.
ஏன்னா தேர்தல் நெருங்கிட்டே இருக்கு. ம்.
ஒண்ணே ஒண்ணு சொல்றாங்க, ராமர் கோயில் இப்ப வரப்போற ராமர் கோயில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு அப்புறம் வருது. உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு அடிப்படையில வர கோவில் இது.
ம்.
இது BJP கோவில் இல்ல. கோர்ட்டுக்கு ஆர்டர் கொடுத்தது, வெர்டிக்ட் கொடுத்து இந்த விவாதம் முடியணும் சொல்லிட்டு கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பு. அப்புறம் மசூதிக்காக தனியா ஒரு இடம் ஒதுக்கீடு ஆயிடுச்சு. அங்க தனி பணிகள் துவங்க போகுது மசூதி வரது. இந்த மேட்டர்ல எங்க BJP RSS போட்டு ஏன் நம்ம குழப்பிக்கிறோம் அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்கள், பெரும்பாலும் அந்த தலைவர்கள் பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தை சேர்ந்தவர். அதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க நம்ப மாட்டீங்க சரத்குமார், தில்லியா இருக்கட்டும், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், பீகார், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளம், பீகார், ஒடிசா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அலை கிளம்பிருச்சு, ராமர் பக்தி அலை. இந்த மாதிரி அலை வட இந்தியா இல்ல இந்தியாவே பார்க்காத ஒரு அலை, அது பக்தி அலை. மக்கள் பாருங்க பக்தி, அதாவது BJP RSS இங்க வருது இல்லைங்க, அவங்க பக்தி வருது மனசுக்குள்ள. ஓ, ராமர் கோயில் வரப்போறதா, ராமர் அயோத்தியாவுக்கு திரும்பி வருகிறார் சொல்றாங்க. ஏன்னா தீபாவளி கொண்டாடுவதே வட இந்தியாவில் என்னன்னா, நமக்கு கதை வந்து நரகாசுரன் கதை. நமக்கு வந்து தீபாவளி வந்து அந்த நரக சதுர்த்தியில நரக சதுர்தசி, நரக சதுர்தசியோட கதை வேறங்க.
நரகாசுரன் அழிச்ச நாள். ம். ம். ம்.
வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ராமர் போரை முடித்து விட்டு இலங்கையில் ராவணனை சம்மானம் செய்து விட்டு திரும்பும் நாள். அதனால இப்ப திருப்பி ராமர் அயோத்தியாவுக்கு வராரு, அதனால இது ரெண்டாவது தீபாவளி சொல்லி கொண்டாடுறாங்க. யாருமே ஆர்கனைஸ் பண்ணல. அவங்க அவங்க ராம பஜனை, ராமர் கீர்த்தன், அப்புறம் ஸ்ரீராம ஜெயம் கோஷம், எல்லா ஊர்லயும் நடக்கிறதுங்க. டெல்லியில அங்கங்க மொஹல்லால நடக்குது. பிரதமர் திருப்பி திருப்பி என்ன சொல்லியிருக்காரு, இப்போதைக்கு ஒன்றும் அரசியல்லாம் யோசிக்காதீங்க, இதை வச்சு விவாதம் பண்ணிட்டு இருக்காதீங்க, ராமநாமத்தை ஜபிங்க, ராமரோட பக்தியில மூழ்கி போயிடுங்க அப்படின்னு தான் அவர் அப்பீல். தனக்கும் அதான் சொல்லியிருக்காரு. என்ன வந்து மக்கள் சார்பிலே நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன், ராமரே என்னை தேர்ந்தெடுத்திருக்காரு இந்த வேலைக்காக, அதனால நான் என்ன அனுஷ்டானம் செய்யணுமோ, எந்த மாதிரி விரதம் இருக்கணுமோ அதை நான் இருந்துட்டு நான் போறேன் அப்படி சொல்லி அவர் போறார். இதுல காங்கிரஸ் என்னெல்லாமோ முயற்சி, அதாவது காங்கிரஸ் எதிர்பார்க்கல. என்னன்னா முதல்ல அவங்க அழைப்பு இதை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. அழைப்பு வந்த பிறகு என்ன செய்யறது என்ன செய்யறது தவிச்சு கொண்டு இருந்தார் சோனியா காந்தி சரி, கர்கே சரி. ஆனால் பார்ட்டிக்குள்ள எல்லாரும் சொன்னாங்க, இல்லை நீங்க போயிட்டு வந்துருங்க, ஒண்ணு இல்லை, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம், அதுக்கப்புறம் BJP பிடிச்சிக்கலாம், நீங்க என்ன இதை அரசியல் பண்றீங்கன்னு. ஆனா ராகுல் காந்தி தான் முடிவு எடுக்க வச்சாரு சோனியா காந்தி. ராகுல் காந்தி சொல்லிட்டார், போகாதீங்கம்மா, அங்க போகக்கூடாது அப்படின்னு அடிச்சு போட்டு காங்கிரஸை ஃபோர்ஸ் பண்ணிட்டாரு அந்த கோவில் பாய்காட் செய்வது. அதனால காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு பிளவு. எந்த மாதிரி பிளவுனா, இது என்ன பைத்தியக்காரத்தனம் நம்ம பண்றோம், இந்த ராமர் கோவில் வந்து இது என்ன, இது பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியா? ஆனா ராகுல் பின்னாடி போக மாட்டேங்கிறாரு. நாகாலாந்து பெரும்பாலும் கிறிஸ்துவர்கள்லாம் இருக்கிற இடம் அது. அந்த இடத்துல போய் ராமர் கோயிலை பத்தி பேசுறாரு. நாங்க கோவிலுக்கு போகல, நான் உத்தரப்பிரதேச இந்த யாத்திரை மூலம், இந்த பாத யாத்திரை உத்தரப்பிரதேஷ் போனாலும் நான் அயோத்தியா போக மாட்டேன். இன்னும் இதுவா சொல்றாரு, அயோத்தியா நான் போக மாட்டேன், ஏன்னா அது ரூட்டு வேற இது ரூட்டு வேற, அதனால நாங்க போறது இல்லை. ஏன்னா இந்த கோவில், அதாவது இந்த விழாவே RSS விழா, BJP விழா. ஆனா அது உண்மை இல்லை. நல்ல நாள் பார்த்து குறிச்சு கொடுத்தது அந்த அயோத்தியாவோட இவர்கள்லாம் இருக்க பாருங்க, ராமர் பக்தர்கள்லாம் சேர்ந்து தேதி போட்டிருக்காங்க, எல்லாமே அவங்க பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த சாம்பிள் பார்த்தீங்களா, இது மாதிரி நம்ம
ஆனா இங்க என்னன்னா அதை ஒரு அரசியலா காங்கிரஸ் பண்ணிடுச்சு.
ஒரே நம்மளுக்கு எது மேட்ச்
அது பண்ணின தப்புன்னு காங்கிரஸ் தலைவர்கள் ஃபீல் பண்றாங்க. அதனால பல காங்கிரஸ் தலைவர்கள், இப்ப முன்னாள் யூபி காங்கிரஸ் தலைவர் நிர்மல் கத்ரிங்கிறவர் அவர் சொல்லிட்டாரு, எனக்கு அழைப்பு வந்திருக்கு, நான் கட்டாயம் போக போறேன்ட்டார். அதே மாதிரி உத்தரப்பிரதேஷ் எலெக்ஷன்ல நிக்க போறவங்க சுப்ரியா ஸ்ரீநாத்தே காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன், மத்த அஜய் ராய் காங்கிரஸ் தலைவர், யூபி தலைவர், அவங்கெல்லாம் நேத்திக்கு போய் சரயு நதியில ஒரு ஸ்நானத்தை செஞ்சுட்டு ஒரு நீராடிட்டு அந்த ராம்லாலா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு இவர் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, நாங்க போறது இல்ல, நான் போக மாட்டோம், காங்கிரஸ் கட்சி இதை புறக்கணிக்கிறது, ஆனா யாராவது போகணும்னு ஆசைப்பட்டா போகலான்னு அப்படி.
ஃப்ரீ டைம்
ஏன்னா எல்லாரும் கேட்டாங்க, நீங்க எப்படி சொல்றீங்க, உங்க கட்சிக்காரங்க போகணும்னு இதுக்கு பதில் கொடுக்குறாரு. மொத்தத்துல அரசியல் ரீதியா பார்த்தாலும் சரி, எந்த விதத்தை பார்த்தாலும் சரி, காங்கிரஸ் ஏதோ எதிர்த்து இருக்கிற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் ராகுல் காந்தி உண்டாக்கிட்டாரு. ஆனா அதை வருத்தப்படலை அவர். அவருக்கு என்ன சொல்றாரு, நம்ம போனதுனால நமக்கு இந்து ஓட்டு வராது அதிகமா, இருக்கிற இஸ்லாமியர் ஓட்டு போகக்கூடாதுன்னு அந்த மாதிரி ஒரு லைன் எடுத்துட்டார். அது காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தி.
சார் சார் இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, Edapadi அவர்கள் பார்த்தீங்கன்னா, கால் வலி என்னால போக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. udhayanithi பார்த்தீங்கன்னா, அது மசூதி இருந்த இடம், அதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்றாரு சார். இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாங்க எந்த காரணத்தை இப்ப ராகுல் காந்தி ஏன் இப்படி முடிவெடுத்த அதே காரணம் தான் இவங்களுக்கும்.
இல்ல சார், சிறுபான்மையை நம்பி இருந்தாலும் தேர்தல் நெருங்கிட்டு வர நேரத்துல இந்த மாதிரி முடிவெடுக்கிறதெல்லாம் கரெக்டான ஒரு சரியான தேர்வு தானா சார் இதெல்லாம்?
Edapadi BJP பாருங்க, udhayanithi பொறுத்து மட்டும் ஒண்ணு அவங்களுக்கு சரியான ஃபார்முலா தான்.
ம்.
ஏன்னா சனாதன தர்மத்தை எதிர்த்து பேசிட்டாரு. அந்த மாதிரி எதிர்த்து பேசினதுனால சில ஓட்டு நம்ம கூடவே இருக்குங்கிற அந்த அடிப்படையில தான் அந்த மாதிரி பேசினாரு. இப்ப மசூதி பத்தி பேசுவதும் அதே அடிப்படை காரணம். கால் வலி சொல்றதுக்கு Edapadi காரணமும் ஒன்னே தான். udhayanithi காரணமும் நம்ம Edapadi காரணமும் ஒன்று. என்னது? சிறுபான்மையார் ஓட்டு நம்ம அட்ராக்ட் செய்யணும், நம்மள்ட்ட இருக்கிற ஓட்டு போயிடக்கூடாது. ஆனா udhayanithi கேஸ்ல பாருங்க, அவங்க துர்கா ஸ்டாலினுக்கு அழைப்பிதழ் கொடுத்துட்டாங்க. 23ஆம் தேதி இல்லாட்டி கூட ஒரு நாளைக்கு அவங்க போயிட்டு வந்துருவாங்க. நீங்க பார்த்துட்டே இருங்க. ராமர் கோயில் அவர் போயிட்டு வந்துருவாங்க. அம்மா போகாம இருக்கவே மாட்டாங்க. அம்மாவுக்கு பக்தி அதிகம், அம்மாவுக்கு விசுவாசம் அதிகம், சனாதன தர்மத்திலே விசுவாசம் அதிகம். துர்கா ஸ்டாலின் அவங்களுக்கு கட்டாயம் போவாங்க. அப்ப udhayanithi என்ன சொல்லுவாரு? கம்முன்னு இருப்பார். ஆனா இப்ப udhayanithi கவலை ராமர் கோவில் இல்லைங்க, udhayanithi கவலை வேற மேட்ரு.
ம்.
எல்லா ப்ரிப்பரேஷன்ல தயாரெல்லாம் ஆயிட்டு இருந்து நாள் கூட பார்த்தாச்சு, நாலு நட்சத்திரம் பார்த்து இவரை துணை முதல்வர் ஆவார்னு நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா அவர்
அதுதான் வதந்தின்னு சொல்லிட்டாங்களே சார்.
நம்ம சிஎம் வந்து ஒரு இது பிரேக் போட்டார். பிரேக் போட்டதுல அவர் கொஞ்சம் கோபமாவும் இருக்காருன்னு கேள்விப்படுறோம், வருத்தத்துல இருக்காரு.
அதில
அதனால்தான் தீபாவளி கூட அப்பா பார்க்க போலன்னு சில பேர் சொல்றாங்க.
ம்.
போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ஒரு dmk முதல் குடும்பத்துல ஒரு பரம்பரை.
ஓகே.
கலைஞர் இருக்கும்போது எல்லாரும் கலைஞரை போய் கால் தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க பொங்கல் இன்னைக்கு. அதே மாதிரி ஸ்டாலின் எல்லாரும் போவாங்க. இந்த தரம் மாறன் பிரதர்ஸ் கூட போனாங்க, இவர் udhayanithi போகலன்னு கேள்விப்படுறோம். வெறும் அவங்க ஒய்ஃப், அவங்க மனைவி போயிட்டு வந்தாங்க, கிருத்திகா போயிட்டு வந்தாங்க, அவங்க போல. udhayanithi என்ன நினைக்கிறாரு? இது நம்ம திருப்பி திருப்பி நம்ம போல, நம்ம தான் அவர் ஒன்றும் போயிருக்க மாட்டாரு. ஆனா நம்ம போலங்கிறத எடுத்து சொல்லணும். இல்லைன்னா, ஏன்னா இப்ப அதிமுகவும் போட்டிக்கு வந்துட்டாங்க அதே ஓட்டுக்கு. அந்த ஓட்டை எப்படி பாதுகாக்கிறது? இஸ்லாமியர் ஓட்டு நம்மகிட்ட போயிடுச்சுன்னா என்ன பண்றது? கிறிஸ்தவர் ஓட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்றது? எனக்கு ஒன்றும் தோணல, அவ்வளோ ஈஸியா டிஎம்கேலேருந்து அது உடனடியாக ஷிஃப்ட் ஆயிடும் அதிமுகக்கு, எனக்கு படலை. ஆனா இவங்களுக்கு கவலை இருந்துட்டே இருக்கு. எந்த கவலை ராகுல் காந்திக்கு இருக்குது? எந்த கவலை சரத்பவாருக்கு இருக்குது? எந்த கவலை மாயாவதி என்ன சொல்றாங்க? இப்போதைக்கு போறதுல மசூதி தயாரானோன்னு நான் போவேங்கிறாங்க. மசூதி தயாரான அப்புறம் ராமர் கோயிலுக்கு எந்த சம்பந்தம்? உள்ள பயம், இஸ்லாமியர்கள் நமக்கு எதிர்த்து போயிடுவார்களோ, இஸ்லாமியர் ஓட்டு நம்மளை விட்டு போயிடுமா, இந்த கவலை தான்.
இப்போ மமதா பானர்ஜி பாருங்க, வெஸ்ட் பெங்கால் முதல்வர், மேற்கு வங்காள முதல்வர், அவர் என்ன சொல்றாரு? முதல்ல போமாட்டேன்னு சொல்லி முடிச்சுட்டார் கதையை. இப்ப அவருக்கு டவுட்.
ம்.
22ஆம் தேதி கல்கத்தால நிறைய காளி கோயில் இருக்குது. அதிலே பெரிய காளி கோவில் காளிகாட்டுங்கிற இடத்துல இருக்குது. அது சவுத் கல்கட்டால அது பெரிய கோவில். அது அந்த கோவில் போயிட்டு மம்தா பானர்ஜி என்ன செய்ய போறாங்க? அன்னைக்கு ஒரு பாத யாத்திரை கல்கத்தா மாநகரத்துல நடத்த போறாங்க. ஹஸ்ராங்கிற இடத்துல இருந்து பார்க் சர்க்கஸ் மைதான் ஒரு இடம் இருக்குது. அது சிறுபான்மையர் இருக்கிற ஏரியா. அங்க எப்படி போறாங்க? மசூதி இருக்கிற எல்லா மசூதிக்கும் போவாங்களாம். அன்னைக்கு காளி கோவில் போன பிறகு எல்லா மசூதிக்கு போறாங்க, எல்லா குருத்வாராக்கு போறாங்க, எல்லா சர்ச்சுக்கு போறாங்க.
சார், இப்போ அந்த சனாதன விவகாரத்துல பார்த்தீங்கன்னா, udhayanithi கைது செய்யப்படலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன தகவல்லாம் வருகிறது சார். டெல்லியில உங்களுக்கு கிடைச்ச தகவல் எப்படி சார்?
பாருங்க, கேசஸ் எல்லாம் ரெஜிஸ்டர் ஆயிருக்குங்க. கேஸ்ல. ஆனா ஒரு கேஸ்ல பாத்தீங்கன்னா பர்சனல் எக்ஸம்ஷன் கொடுத்துட்டாங்க.
ஒருவேள ஆ.
அவர் கோர்ட்டுக்கு வரணும்னு அவசியம் இல்லை, அவர் தன் லாயர் மூலமா பண்ணலாம். ஆனா இது தொடருங்க, இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் நிறைய போடுவாங்க.
ம்.
ஏன்னா அவர் சொன்னது சனாதனத்தை பத்தி சொன்னது மனசு புண்படுத்திருக்கு. வட இந்தியாவுல இந்த நேரத்துல ராமர் கோயில் துவக்க நேரத்துல இந்த மாதிரி நம்ம ராமருக்கு எதிர்த்து பேசினவங்க, சனாதனம் எதிர்த்து பேசினவங்க மேலாம் நம்ம ஏதாவது செய்யணும், அப்படி விட்டுறக்கூடாது, வேற எந்த மதத்தை பத்தி இப்படி பேசுவாங்களா அப்படிலாம் அங்க ஃபீல் பண்றாங்க.
ம்.
இதுக்கு ஒரு வழி என்னன்னா, udhayanithi சரி மன்னிப்பு கேட்டு மேட்டரை முடிச்சாலும் முடிச்சுடலாம். அல்டிமேட்டா அதான் ஆகும். ஏன்னா கோர்ட்ல வந்தா கூட மேட்டர் கேட்பாங்க, இந்த மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க, இது மன்னிப்பு தெரிவிக்கிறீங்களா? ஏன்னா அவங்க புண்பட்டிருக்காங்க, நீங்க ஒருத்தரோட சென்டிமெண்ட்ஸா அஃபெக்ட் பண்ணியிருக்கீங்க, மன்னிப்பு கேட்கறீங்களான்னு கேட்பாங்க. அப்ப இவர் என்ன பதில் சொல்வாரு, என்ன முடிவு எடுப்பாரு வேற விஷயம். ஆனா ஒரு பக்கம் பிரதமரோட நல்ல உறவு வச்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அவர் இந்த தன்னை துணை முதல்வர் ஆக்க போறாரு சொல்லி தான் பிரதமரை பார்த்தாங்கன்னு வேற சொன்னாங்க. இப்ப அந்த மேட்டரே கொஞ்சம் அஃபெக்ட் ஆகி கிடக்குது.
இந்த கைதுக்கும் அதுக்கும் ஏதாவது லிங்க் இருக்குமா சார்? துணை முதல்வர் சார் பதவி ஏற்கிறதுக்கும், தள்ளி போனதுக்கும் அதுக்கெல்லாம் காரணமா?
எதுக்கு எதுக்கு லிங்க் இருக்குமா கேக்குறீங்க?
இல்ல, அந்த சனாதன விவகாரத்துல கைது செய்யப்படலான்ற ஒரு தகவல்லாம் வந்துச்சு. அதுக்கு அடுத்து தான் இந்த மாரி முடிவு எடுத்தாங்களா சார்? அது வந்து வதந்தி நம்ப வேண்டாம். துணை முதல்வர்லாம் கிடையாது அப்படின்றதெல்லாம்.
இல்லைங்க, அது கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனை.
ம்.
ஸ்டாலின் எடுத்த முடிவுக்கு அடிப்படை என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அட்வைசர்ஸ்லயே சில முன்னாள் ஆபீசர்ஸ் எல்லாம் இருக்காங்க அட்வைசர்ஸ்.
ம்.
அவங்க சொன்னாங்க போல, இல்ல இப்ப குடும்பத்துல எடுத்த முடிவினால் தான் அந்த நியூஸ் வெளில வந்ததுங்க. இந்த சேலம் மாநாடு பிறகு அவருக்கு ஒரு இலவேஷன் இருக்கும்.
ம்.
எப்படி போன வருடம் அந்த மாநாடு பிறகு இவர் கேபினெட் மந்திரி ஆனாரு, அந்த மாதிரி இந்த தினமும் அவருக்கு ஒரு இலவேஷன் கொடுப்பாங்க. 24ஆம் தேதி கூட சொன்னாங்க. அங்கேருந்து வந்த நியூஸ் தான் அது.
ம்.
அதுக்கு பிறகு என்ன கேள்விப்படுறோம்னா, அவருக்கு மற்ற அட்வைசர்ஸ் எல்லாம் சொல்ல போல, இப்ப சரியா இருக்காது, இது பண்ணீங்கன்னா இது எதிர்கட்சிகளுக்கு ஒரு லாபம் ஆயிடும், குடும்ப அரசியல்னு ஒரு இஷ்யூ ஆயிடும், இப்போதைக்கு வேண்டாம் அது. ஆனா ஒண்ணு, இதுதான் நடக்கும்னு எல்லாருக்கும் தெரியுங்க. dmkல தெரியும், எதிர்கட்சிகளுக்கு தெரியும். இது தெரியாதவர் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க தமிழ்நாட்டுல. ஆனா எப்போ இது நடந்தே தீரும், இது நடந்தே தீரும் udhayanithi க்கு தெரியும்.
ம்.
ஆனா udhayanithi கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ் ஆயிட்டார்.
கொஞ்சம் அப்பா மேல கடுப்பா. ஏன்னா இது முழுக்க முழுக்க வதந்தி சொல்லிட்டு, எனக்கு உடம்பு நல்லா தான் இருக்கு, நான் நல்லா தான் வேலை செய்யறேன், முன்ன விட நல்லா வேலை செய்யறேன் எல்லாம் சொல்லிட்டார். அதுல என்னவோ இது டோட்டலி ஃபால்ஸ் மாதிரி அவர் சொல்லிட்டு ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்ததுல அதுக்கு வருத்தம் udhayanithi க்கு. தகப்பனார் மேலே வருத்தப்படுறாரு, கோபமா இருக்காரு.
அது வந்து எப்படி சார் பாஜகவுக்கு சப்போர்ட்டா இருக்குமா சார்? அந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகம் பிறகு ஒரு பெருவாரியான செல்வாக்கு கிடைக்குமா சார் அரசியல் சம்பந்தமா?
பாருங்க, புதுசா அதிக செல்வாக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா ஒண்ணு, ராமர் கோவிலையும் பிரதமர் மோடியும் ராமர் கோவிலையும் BJP பிரிக்க முடியாதுங்க.
ம். ம்.
காரணம், இந்த கோவிலுக்காக தொடர்ந்து போராடினவங்க BJP காரங்க, VHP காரங்க, RSS. இது அவங்க ஒரு எடுத்த முடிவு, இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த தீர்வு எப்படி வந்திருக்கு பாத்தீங்கன்னா, சமூகமா ஸ்மூத்தா கோர்ட்டோட சுப்ரீம் கோர்ட்டோட வெர்டிக்ட்ல வந்திருக்கு. ஆனா விடாம அந்த மேட்டர்ல கமிட்டடா இருந்தது BJP. இன்னைக்கு என்ன ஆயிருக்கு பாருங்க, இந்த காங்கிரஸ் போவேன் போக மாட்டேன் புறக்கணிப்பேன் சொன்னதுல ஒரு அரசியல் வந்துருச்சு.
ம்.
அந்த அரசியல்னால BJP க்கு லாபம்னு நான் சொல்ல வரேன். இவங்க அரசியல் செய்யாம இருந்திருந்தாங்க வச்சுக்க, BJP பாருங்க, பிரதமர் ராமர் கோயிலை வச்சு ஜெயிக்கணும்னு அவருக்கு இல்லைங்க. அவர் தன் சாதனைகளை பத்தி பேசிட்டு இருக்காருல்ல, அங்கங்க என்ன சொல்றாரு, கேரளாலையும் போய் என்ன சொன்னாரு, தமிழ்நாட்டுல என்ன சொன்னாரு, என் அரசு இதெல்லாம் செஞ்சிருக்கு, இவ்வளவு திட்டங்கள் பண்ணியிருக்கோம், இவ்வளவு குடியிருப்பு கட்டியிருக்கோம், குடிநீர் கொடுத்திருக்கோம், கேஸ் கனெக்ஷன், எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன், அதுதான் அவருக்கு என்ன நம்ம டெலிவர் பண்ணியிருக்கோம் அதுதான். ஆனா ராமர் கோவில் வர்றதையும் ராமர் கோவில் திறப்பு விழா எதிர்த்து காங்கிரஸ் BJP க்கு ஒரு அரசியல் ஹேண்டில் கொடுத்துருச்சுங்கிறேன்.
சார், முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா, இப்போ வரக்கூடிய 28ஆம் தேதி வெளிநாட்டுகளுக்கு பயணம் போறார் சார். ஆஸ்திரேலியா, அமெரிக்கான்னு போறாரு. உங்களோட கருத்து என்ன சார் அவர் பயணம் குறித்து? என்ன காரணத்துக்காக சார்?
இல்லைங்க, அவங்க சொல்றது இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இப்போ நடுவில் சிங்கப்பூர் போயிட்டு வந்தாங்க.
ம்.
இப்போ டெல்லியில சாரி சென்னையில இது வேற நடந்துச்சு, Investor submit இருந்தது.
Global investor. ம். ம்.
பல இது தமிழ்நாடு அட்ராக்ட் பண்ணணும் இன்வெஸ்ட்மெண்ட், இதை பிரதமரோட சப்போர்ட் இருக்குதுங்க. தமிழ்நாடு வளர்ச்சிக்காக ஸ்டாலின் எந்த முடிவு எடுத்தாலும் பிரதமர் மோடி சப்போர்ட் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருக்கு இந்த மேட்டர் வரும்போது நம்ம தேசத்தோட வளர்ச்சி, மாநிலங்கள் வளர்ச்சி, குறிப்பிட்ட தமிழ்நாடு போல மாநிலங்கள் வளர்ச்சி வரும்போது அவர் ஃபுல் சப்போர்ட், அதுல ஒன்றும் இல்லை. பட் இந்த விசிட்ல அவரோட ஹெல்த் செக்கப்பும் செஞ்சு பாருன்னு எல்லாரும் சொல்றாங்க. அதெல்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க udhayanithi க்கு ஒரு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தன் மேல ஒரு பாரத்தை குறைச்சிப்பாருன்னு நினைச்சாங்க. ஆனா மேட்டர் வேற மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ இந்தியா கூட்டணியோட நிலைமை எப்படி சார் இருக்கு? அதாவது முன்னாடி பார்த்தீங்கன்னா, பிரதமர் வேட்பாளர்லாம் தேர்வு செய்றதுல குழப்பம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா, தலைவர் மீட்டிங் கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. இதோட இதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க? இந்தியாவோட கூட்டணி நிலைப்பாடுகள், அது தேர்தல் நெருங்கிட்டு வர நேரத்துல எல்லாமே வந்து குழப்பத்திலேயே அவங்களோட கூட்டணி சென்று கொண்டிருக்கிறது. எப்படி சார்?
இல்ல இல்ல சரத்குமார், அந்த பசை வர மாட்டேங்குது.
ஒரு கூட்டணினா அதுல ஒரு பசை இருக்கணும்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த பசை ஆரம்பத்துல இருந்து இல்லைங்க. கர்கேவை முதல்ல பிரதமர் கேண்டிடேட் ஆக்குன்னு மமதா சொன்னாங்க. அது சோனியா காந்திக்கு பிடிக்கல. கர்கே சொல்லி அதை மறுப்பு சொல்ல சொன்னாங்க, மறுத்துட்டாங்க. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் பதவி பிரதமர் சோனியா காந்தி எப்போதும் ஆசைப்பட மாட்டாங்க வேற யாராவது ப்ரொஜெக்ட் ஆனோன்னு. அது ரிசர்வ்டு ஃபார் ராகுல் காந்தி. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் வந்து ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா பிரைம் மினிஸ்டர் காங்கிரஸ் சைட்லன்னா that will be ராகுல் காந்தி, not Kharge. அது கர்கேக்கு தெரியுங்க. அதனால தான் அவரும் அப்படியே நழுவிட்டார். இல்ல இல்ல எம்பிஏ இல்ல இல்ல பிஎம் அப்படின்ட்டார். ஆனா இப்ப என்ன பிரச்சனை பாருங்க, சேர்மன், அதாவது இது தேதி ஜனவரி 18 தேதியில பேச வேண்டிய விஷயமா, கர்கே சேர்மனா முதல்ல ஒரு பதவிக்கு பேச்சிருந்து இப்ப 2 பதவி, ரெண்டாவது கன்வீனர். நிதிஷ்குமார் உள்ள என்ன ஆசைப்படுறார், எனக்கு வேண்டாம் வேண்டாம் சொன்னா எல்லாரும் ஒரு காலில் விழுந்து ஐயா நீங்க தான் எடுத்துக்கணும், நீங்க தான் எல்லாம் பண்ணணும்னு கேட்பாங்கன்னு இவர் எதிர்பார்க்கிறார். ஆனா மமதாக்கு உள்ள ஆசை இல்லை. மமதா சொல்லிட்டாங்க, நான் செப்டம்பர் மீட்டிங்லேயே சொல்லிட்டேன், இதெல்லாம் கன்வீனர்லாம் நிதிஷ் வேண்டாம் நான் சொல்லிட்டேனேன்னு சொல்றாங்க. பட் இருந்தோ ஏதோ முயற்சி நடக்கிறது. ஆனா நேத்திக்கு முதல் கட்ட பேச்சுவார்த்தை உத்தரப்பிரதேச பொறுத்து மட்டும் பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருச்சு. சமாஜ்வாதி பார்ட்டி காங்கிரஸ்குள்ள பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ஆனா எந்த விதமான ஒப்பந்த நிலைமைக்கு ஒன்றும் வரலைங்க. காரணம், சமாஜ்வாதி பார்ட்டி அவங்க சொல்றாங்க, நாங்க 80ல 65 குறைஞ்சு நிற்க மாட்டோம், 65 இடங்கள்ல எங்க ஆள் தான் இருப்பாங்க, காங்கிரஸ் எல்லாம் நம்பி சீட்டு நிறைய கொடுக்க முடியாது. ஆனா காங்கிரஸுக்கு இன்னும் அதிகமா சீட்டு வேணும். அவங்க சொல்றாங்க, நீங்க வேணா ராய்பரேலி எடுத்துங்க, அமேட்டி எடுத்துங்க, அது உங்க இடம். ஒன்று ராகுல் காந்தி தோத்து போன இடம் போன எலெக்ஷன்ல, இன்னொன்று சோனியா காந்தி சிட்டிங் மெம்பர். ஆனா பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய மேட்டர் இருக்குதுங்க. ஆனா இந்த நேரத்துல இதெல்லாம் சார்ட் அவுட் பண்றதை விட்டுட்டு அவர் பாத யாத்திரை பண்ணிட்டு இருக்காரு நம்ம ராகுல் காந்தி. இதை நினைச்சு
தொடங்கிட்டார் சார். அது தாக்கம் எந்த மாதிரி சார் இருக்கு அங்க இப்போ?
அது கட்சிக்குள்ள வருத்தப்படுறாங்க. கட்சிக்குள்ள சொல்றாங்க பாருங்க, இப்ப டேட் எல்லாம் வந்துருங்க மார்ச் 10 தேதி வாக்குல, அதுக்கு முன்னாடி நம்ம கேண்டிடேட் முதல்ல சீட்டு அட்ஜஸ்ட் பண்ணணும். அது யார் யார் எப்ப நிக்க போறாங்க, எங்க நிக்க போறான்னு அது முடிவு பண்ணணும். அதுக்கு பிறகு யாரை நம்ம நிப்பாட்டுவோங்கிறது முடிவு பண்ணணும். இது எத்தனை நமக்கு எத்தனை வரப்போறது கோட்டால அது பார்க்கணும். ஆனா இவர் என்ன சொல்றாரு, நான் 100 தொகுதியை கவர் பண்ண போறேன், 6000 கிலோமீட்டர் போறேன், நிறைய பஸ்ஸில் போறேன். ஆனா உத்தரப்பிரதேஷ் போகும்போது அயோத்தியா போக மாட்டேன், ஏன்னா அது என் ரூட்ல வரல. ஆனா எல்லாரும் கேட்கறாங்க, 100 தொகுதிகளில் நீங்க போறேன்னு சொல்றீங்க, டச் பண்ண போறீங்க, அந்த 100 தொகுதிகளில் காங்கிரஸ் கேண்டிடேட் எத்தனை இடத்துல நிப்பாட்ட போறாங்கன்னா அது தெரியல யாரும். ஒண்ணுமே தெரியாம ஒரு யாத்திரை கிளம்பிருச்சேன்னு காங்கிரஸ் வருத்தப்படுறாங்க. இல்ல கேட்டா கர்கே பார்த்துப்பாரு, கர்கே பார்த்துப்பாரு, கர்கே என்ன பார்த்துப்பாரு, உங்களை கேட்டுட்டு தானே செய்வாரு.
தேர்தலுக்கு முன்னாடியே
இது காங்கிரஸ்குள்ள பாருங்க, ஒரு காங்கிரஸ்குள்ள என்ன ஆச்சுன்னா ஒரு லேக் ஆஃப் டைரக்ஷன் சொல்லுவாங்க பாருங்க.
தேர்தலுக்கு முன்கூட்டியே
எந்த திசையில நம்ம போயிட்டு இருக்கோம், என்ன செய்யறோம், அந்த குழப்பத்துல ராகுல் காந்தி இருக்கிறோம் இல்லையோ தொண்டர்கள்லாம் ஃபீல் பண்றாங்க.
காங்கிரஸ தவிர்த்து அந்த இந்தியா கூட்டணி அப்படியோட செயல்பாடுகள்ல தான் சார் இப்போ போயிட்டு இருக்கு. தேர்தலுக்கு முன்னாடி அது வந்து பிளவு ஏற்படுமா? அந்த விரிசல் ஏற்பட்டு விலகறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இல்ல, விலக மாட்டாங்க,
ம். கூட்டணி கலைப்புக்கு.
விலக மாட்டாங்க.
ம்.
சரத்குமார் நான் சொல்றேன் பாருங்க, விலக மாட்டாங்க. ஆனா நல்லா ஒட்டிக்க மாட்டாங்க.
இல்ல இப்ப எப்படி தான் தேர்தல சந்திக்க போறாங்க?
இல்ல அதாங்க பாருங்க, அவங்க விலக ஏன் மாட்டாங்கன்னா, விலகினா மோதிக்கு லாபம் ஆயிடுமோ சொல்லி விலக மாட்டாங்க. அப்புறம் அவர் சுட்டி சுட்டி காமிப்பாரு, நீங்க ஒண்ணுமே பண்ண முடியல, ஒன்னா வந்தீங்க பிரிஞ்சுட்டீங்கன்னு.
ம்.
அதை காமிக்க மாட்டாங்க. ஆனா உள்ள ஒற்றுமையும் இருக்காது. அதாவது எனக்கு வடிவேலு ஜோக்கு தான் ஞாபகம் வருது. இருக்கு ஆனா இல்ல, இருக்கு இல்ல, அந்த கதை தான் இது. அலையன்ஸ் இருக்கும் ஆனா உள்ள இருக்காது.
ஓ சார். வேற எதுவும் பேசலாமா சார்?
எல்லாம் டச் பண்ணிட்டாங்கல்ல.
ம். பண்ணிச்சு சார். கரண்ட்ல இருக்கிறது எல்லாம் வந்துச்சு சார்.
இதெல்லாம் கொஞ்சம் ஹைலைட் பண்ணுங்க. இந்த காங்கிரஸ், ராகுல் காந்தி, அப்புறம் இந்த மமதா பயந்துண்டு காளி கோயில் போகுது.
ஆ ஓகே சார். ம், ம். ம்.
மமதா ஏன் காளி கோயில் போறாருன்னு ஒரு தனியா ஓட்டி விடுங்க.
Okay sir.
இதெல்லாம் நானா பிடிச்சிக்கும்.
இல்ல வேற எதுவும் உங்களுக்கு கிடைச்ச அந்த தகவல் ஏதாவது ஷேர் பண்ணிக்க முடியுமா சார்?
வேற ஒண்ணும் இப்போதைக்கு ஹாட்டா இல்லைங்க. அதாவது அதுவும் சொல்லிட்டு அவர் கீழே தான் படுத்துக்கிறாரு மோடி.
ம், ம்.
அதுவும் இப்ப அவர் விரதம் ஆரம்பிச்சுட்டாரு.
ம்.
அப்புறம் ராமர் எங்கெல்லாம் இருக்கிறோ அந்த இடத்துக்கெல்லாம் போறாரு.
சரி.
அதனால தான் ராமேஸ்வரம் வர்றாரு, ஸ்ரீரங்கம் வர்றாரு.
ம். ஓகே. ம்.
அது அவர் எடுத்த விரதத்தோட ஒரு பார்ட் அது. அதுக்கப்புறம் நிறைய வருவாரு, தமிழ்நாடுக்கு வந்துட்டே இருப்பாரு, குழப்பின்டே இருப்பாரு.
ம்.
அவர் மற்றவங்கள குழப்புவாரு, அவங்க பயந்துட்டே இருப்பாங்க.
ம்.
ஓ இப்ப மோடி வந்தார், மோடி வந்தார். ஏன்னா ராமர் கோயிலுக்கு போயிட்டு திருப்பி வருவார் பாருங்க, அப்ப என்ன போறது பாருங்க.
ம்.
இது தமிழ்நாட்டுல ராமர் கோவிலுக்கு ஒண்ணுமே இம்பாக்ட் இருக்காதுன்னு நினைக்கிறாங்க பாருங்க.
சரி சார். வேண்டும்.
அதுதான் தப்பு தப்பு பண்றாங்க.
ம். இல்ல கிராமந்தோறும் அதெல்லாம் இன்விடேஷன்லாம் போயிட்டு தான் சார் இருக்கு. அந்த பிரசாதம்லாம் போயிட்டு தான் இருக்கு.
இல்ல போயிட்டு இருக்குங்க. அப்புறம் இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல நம்ம பெரியாரோட பேரே என்ன இருந்தது?
ம்.
ராமசாமின்னு இருந்தது.
ஆ.
எத்தனை ராமச்சந்திரனும் ராமகிருஷ்ணனும் எத்தனை பேர் இருக்காங்க. அதனால இங்க ராமருக்கும் தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லைன்னு பேசுறவங்களும் இருக்காங்க.
ம்.
அது கரெக்ட் இல்லை. ஆனா ஒண்ணுங்க சரத்குமார், பக்தின்னு வரும்போது பாருங்க, அது எல்லா எல்லையும் தாண்டிடும். ஏங்க இவ்வளவு ஈவேரா பாலிடிக்ஸ், ஈவேரா கொள்கையில சொல்லியோ தமிழ்நாட்டில் இருக்கிற பாரம்பரிய கோவிலுக்கு கூட்டம் குறைஞ்சிச்சா?
இல்ல சார்.
அதுதானே மெயின் இது.
ம்.
அதனால கட்டாயமாக ராமர் கோவில் தமிழ்நாடுலயும் ஒரு இம்பாக்ட் இருக்கும். அந்த இம்பாக்ட் மொல்லா மொல்லா எல்லாருக்கும் புரியும். இந்த comment யூஸ் படுத்துங்க.
Okay sir. தொடர்ந்து பேசுவோம் சார். நேர்காணல் குடுத்ததுக்கு நன்றி சார்.